thamirabarani நதிக்கரையில் அமைந்துள்ள திருக்கோவில் ஸ்ரீ கரியமாணிக்க பெருமாள் திருக்கோவிலாகும். இத்திருக்கோவிலில் sri devi பூதேவி சமேதராக ஸ்ரீ மாணிக்க பெருமாள் காட்சி தருகிறார். உற்சவர் நீலமணிநாதர் என வழங்குகிறார். இத்திருக்கோவிலில் kumbabishegam 10.02.2025 தேதி திங்கட்கிழமை அன்று சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த திருக்கோவிலில் மூன்று நிலைகளுடன் நின்ற நிலை, சயன நிலை, அமர்ந்த நிலை என்ற வகையில் பெருமாள் வீற்றிருக்கிறார். திருப்பணி மற்றும் kumbabishegam போன்றவற்றை ஸ்ரீ கரியமாணிக்க பெருமாள் ஆஸ்திக சபா சார்பில் அறநிலையத்துறையின் முழு ஒத்துழைப்புடன் உபயதாரர்கள் மூலம் செய்யப்பட்டுள்ளது. இதனை ஆஸ்திக சபாவின் தலைவரும் இந்திய வங்கி முன்னாள் உதவி மேலாளர் ராமபத்ரன், செயலர் வாகையடி லாலா நயன் சிங், பொருளாளர் வக்கீல் பாலாஜி கிருஷ்ணசுவாமி, துணை பொருளாளர் காசி முருகன் மற்றும் கும்பாபிஷேக முழு ஒருங்கிணைப்பாளராக முன்னாள் தென் திருப்பதி திருவெங்கடநாதபுரம் திருக்கோவில் அறங்காவலர் ஸ்ரீனிவாசன் மற்றும் கமிட்டியினர் சிறப்பாக செய்துள்ளனர். கும்பாபிஷேகத்தை நான்குநேரி வானமாமலை 31வது பட்டம் மதுரகவி ராமானுஸ்ரீ ஜீயர் கிருபையுடன் சர்வ சாதகம் ஆகம வல்லுநர் உவே கோவிந்தராஜ பட்டாச்சார் நடத்தி வைக்கிறார். கும்பாபிஷேக தினத்தன்று சிறப்பு அழைப்பாளராக திருப்பரங்குன்றம் ஸ்கந்தகுரு வித்யாலயம் முதல்வர் ராஜா பட்டர் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்.
புதிய திருக்கோயில் நிர்மாணிக்கும் அளவுக்கு ஒரு பெரிய அளவில் வேலை நடைபெற்றிருக்கு. உபயதாரர்கள் மூலம் அனைத்து வேலைகளும் நடைபெற்று வருகின்றன. இந்த வேலைகள் அனைத்தும் பிப்ரவரி 1ஆம் தேதி நிறைவடையும். பிப்ரவரி 6ஆம் தேதி யாகசாலை ஆரம்பித்து kumbabishegam பிப்ரவரி 10ஆம் தேதி. கடந்த கும்பாபிஷேகத்தில் 2006ஆம் ஆண்டு நடைபெற்றது. 2006இல் நடைபெற்ற கும்பாபிஷேகத்தில் வந்து முழுமையான திருப்பணிகள் நடைபெறலை. கிட்டத்தட்ட 1956க்கு அப்புறம் இப்போ தான் முழுமையாக திருப்பணிகள் நடைபெறும். இது ஆகாம கமிட்டியில், ஹைகோர்ட் கமிட்டியில் வந்து இருக்கக்கூடிய கோவிந்தாச்சாரியார் பட்டாச்சாரியார் வந்து நடத்தி கொடுக்கிறார், kumbabishegam நடத்தி கொடுக்கிறாரு. திருப்பரங்குன்றம் ராஜா பற்றவங்க வானமாமலை நாங்குநேரி வானமாமலை ஜீயர் வந்து அவங்க முழு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. வயது முதிர்வின் காரணமாகவும் உடல் சரியில்லாத காரணமாகவும் ஆசீர்வாதம் பண்ண முடியலன்னு சொல்லி
முடிவாகல.
இல்லை, அது இல்லை, இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக அது சம்மந்தமான முடிவுகள் வந்து முதல் வாரத்தில் தான் தெரியும். யார் யார் வராங்க, என்ன விஷயங்கிறது அவங்க முடிவு பண்ணி சொல்கிறது பொறுத்து.
மொத்தம் 1.5 கோடி ரூபாய் மதிப்பில் வந்து திருப்பணி நடந்தது. 1.25 கோடி 1.25 வருஷமா 1.25 கோடி ரூபாய் இதுல வந்து திருப்பணி செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் kumbabishegam மட்டுமே 1 கோடி ரூபாய்க்கு. ஏன்னா யாகசாலை மட்டுமே 34 லட்சம் ரூபா. யாகசாலை சம்பாவனை எல்லாம் சேர்ந்து 34 லட்சம் ரூபா. அது தவிர அன்னதானம் மற்ற எல்லா பந்தம் குடிநீர் எல்லாமே சேர்ந்து கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா.
கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு மேல அன்னதானம் பண்ற மாதிரி வச்சு
அன்னதானம் 5000 பேருக்கு அன்னதானம்.
அன்னதானம் வந்து 2 திருமண மண்டபங்களை வச்சு நடக்குது. tirunelveli town வந்து சொர்ண மகாலையும் சொக்கலிங்கம் மண்டபத்தையும் வச்சு நடக்குது. காலையில் kumbabishegam நிறைவு பெற்ற பின்னர் 10 மணிக்கு துவங்கி மதியம் 3-4 மணி வரைக்கும் அன்னதானம் நடக்குது.
நன்கொடை வந்து கவர்மெண்ட் வசூல் பண்ணுது. அதனால என்ன கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறோம். இது வந்து அன்னதானத்துக்கு வருஷப்படி உபயதாரம்
எல்லாமே எப்படின்னா திருப்பணிகள் அனைத்துமே வந்து உபயதாரர்கள் வச்சு தான் நம்ம செய்கிறோம். உபயதாரர்கள் வச்சு செய்கிறோம்னா அதே மாதிரி எல்லா விஷயங்களுமே உபயதாரர் வச்சு தான் நடக்கும். இப்போ யாகசாலை வந்து நம்ம யாகசாலை வந்து பெருமாள் தெற்கு மாட வீதியில் யாகசாலை இருக்குது. அது போக கலை நிகழ்ச்சிகள் பட்டிமன்றம் எல்லாமே இருக்குது. 6ஆம் தேதியிலேருந்து துவங்கி வரிசையாக பட்டிமன்றம் இருக்குது. வாசுகி மனோகரன் அந்த அம்மா வராங்க. அதே மாதிரி டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது.
டான்ஸ் ப்ரோக்ராம் நாக
பரதநாட்டியம்.
ஆமாம், 6ஆம் தேதி முதல்ல 9ஆம் தேதி வரை இருக்கும். நம்ம குறைஞ்சபட்சம் 5000 10,000 நபர்கள் கலந்து 10,000 பக்தர்கள் கலந்து கொள்வாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆமாம், ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். அது மாநகராட்சி எல்லா அதிகாரிகளையும் நம்ம பேசியிருக்கோம் சார். அன்னதானம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 திருமண படத்தை வச்சு நடக்குது. அன்னதானத்துக்கு வந்து பொதுமக்கள் யாருனாலும் அன்னதானத்துக்கு பங்கெடுக்கக்கூடியவர் யாருனாலும் பங்கெடுக்கலாம். இந்த நம்ம திருக்கோயிலுக்கு ஆஃபீஸ் ஒன்று வெளியே இது பண்ணியிருக்கோம். அந்த அன்னதானம் இதுக்கு வந்து பொருட்கள் வாங்குறதுக்குன்னு ஒரு ஆஃபீஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் சென்னை தெருவில் வச்சு அந்த ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸில் நம்ம பொருட்களை கிடைக்கப்பெறும். அதனால் யார் வந்து கொடுக்குறனாலும் பங்கெடுக்கலாம். அவங்களுக்கு வந்து பெருமாளோட அருளை பெற்று செல்ல நாங்கள் அன்பு அழைக்கிறோம். தேரோட திருவிழா தனியாக இருக்குது. இல்லை தேர் கேட்குறப்ப தேர் இல்லைன்னு சொல்லுவோம்.
தேரோட்டம் பிரம்மோற்சவத்துக்கு மட்டும்தான்.
தேர் வந்து வந்து ஆக்சுவலாக தேர் திருவிழா தனியாக திருவிழா இருக்குது. இது வந்து அன்றைக்கி புறப்பாடு இருக்குது. 10ஆம் தேதி இரவு வந்து புறப்பாடு இருக்குது. பெருமாள் வந்து வீதிகளில் உள்ள வந்து ரத வீதி வந்து திருப்பி திருக்கோயிலுக்கு வருவாங்க.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். 9443554244.